Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Sundakkai Sambar எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு எப்பயுமே ரொம்ப நல்லது. அதில் வந்து நான் சுண்டைக்காய் புளிக்குழம்பு ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sundakkai Sambar எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போது Sundakkai Sambar பண்ண ஃபஸ்ட்டு வந்து நான் துவரம்பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போது அதுலேயே வந்து மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நான் சொல்லியிருக்கேன் போன வீடியோலேயே, மிளகு வந்து குழந்தைங்க வந்து பவுடராக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதுலேருந்து சாறு இறங்கிக்கும். அதுக்கப்புறம் வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா வாசனை கொடுக்கும். இப்போது அதுலேயே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் அரை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடுசாக கட் பண்ணாமல் நார்மலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 7-8 சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து தக்காளியும் சேர்த்துருக்கேன். நான் வந்து எதுக்காக எல்லாம் பொடுசாக கட் பண்ணுறேன்னா வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சிடுறாங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்தா பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அதுலேயே வந்து இப்போ வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து கட்டி பெருங்காயம் வந்து ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தா சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா டைஜஸ்ட் ஆகிடும் பருப்பெல்லாம். இப்போது இதில் வந்து தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம் பருப்பு வேகிறதுக்காக. பருப்பு வந்து எவ்வளோ நல்லா குழைய வச்சுருங்க, அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்காங்க. எதுக்காக நான் பச்சை மிளகாய் சேர்க்கணும்னா வந்து என் பையனுக்கு வந்து 1.5 வயசு தான் ஆகுது, அவனுக்கு காரமாக இருக்குங்கிறதுனால நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் இதுலேயே. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சிடலாம். இதுலேயே வந்து பருப்பு பொங்காமல் இருக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது விசில் போட்டு இது ஒரு 4 விசில் வரட்டும், நல்லா குழையட்டும் பருப்பு. பருப்பு நல்லா குழையாமல் இருந்தால் சாம்பாருக்கு நல்லா இருக்காது. இப்போது அடுத்து சாம்பாருக்கு என்ன பண்ண போகிறோன்னா வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் தான் நான் சாம்பார் வைப்பேன். அந்த பாத்திரத்தில் வந்து இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இது வந்து நான் அரை உப்பு தான் சேர்த்துருக்கேன், குழம்போட அரை உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பருப்பு வந்து இதில் கொட்டும் போது இன்னொரு அரை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை இது மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து ஓரளவு மீடியமாக சேர்த்துக்கோங்க. இதில் தான் சுண்டைக்காய் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போது இதை வந்து இன்னொரு ஸ்டவ்வில் ஆன் பண்ணி இன்னொரு ஸ்டவ்வில் இதை வச்சுக்கலாம். ஒரு ஸ்டவ்வில் பருப்பும் ஒரு ஸ்டவ்வில் இது இருந்தானா டக்குன்னு சாம்பாரை முடிச்சிடலாம். இதே மாதிரி சாம்பார் வந்து காயெல்லாம் நல்லா கேரட்டு முல்லை இது சவுச்சவுலாம் போட்டு இன்னொரு நான் சாம்பார் வச்சுருந்தேன். சரி டக்குன்னு எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு அந்த சாம்பாரும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போது அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து சுண்டைக்காயை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்பு இருக்குல்ல, இதை உடச்சிக்கலாம். இப்படி உடச்சி எடுத்துக்கலாம். இப்படி உடச்சா வந்துடும் சுண்டைக்காயோட காம்பு. இப்போது எல்லா சுண்டைக்காயும் நல்லா காம்பு உடச்சி எடுத்தாச்சு. இது வந்து இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது சுண்டைக்காயெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. இதை வந்து என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி நச்சுக்கோங்க. சும்மா இப்படி ஒரு தட்டு தட்டினா போதும். ஒரு தட்டு தட்டினோன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இப்படி லைட்டாக ஓப்பன் ஆனால் போதும். இது மாதிரி எல்லா சுண்டைக்காயும் நச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடிக்கிற கல் இருந்தால். இப்போது எல்லா சுண்டைக்காயும் நல்லா இடித்து இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த சுண்டைக்காயெல்லாம் வந்து நம்ம வந்து மிளகாத்தூளும் அரை உப்பும் சேர்த்து வச்சிடணும்ல, அதில் போட்டுக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே இது ஒரு சைடு வெந்துடும். ஸ்டவ் வந்து இவ்வளோ நேரம் சிம்மில் இருந்துச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமாக வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பருப்பு வச்சுருக்கேன், ஒரு சைடு சுண்டைக்காய் வந்து மிளகாத்தூளில் இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டுமே அட் அ டைம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாம்பாரை வந்து பருப்பை வந்து அந்த மிளகாத்தூளில் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ வந்து டக்குன்னு இந்த இதெல்லாம் நம்ம கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எங்கேயாவது ரெடி ஆகணும்னா ரெடி ஆகிட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா வந்து வேலைக்கு போகிறவங்களாம் இது வந்து டக்குன்னு ஈஸியாக வச்சிடலாம். இதெல்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம போய் ரெடி ஆகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது 4 விசில் வந்துருச்சு. இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு. சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா இப்போ வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஏர் போகிறதுக்குள்ளே இதுவும் நல்லா வெந்துடும். சுண்டைக்காவும் இது ஏர் போகிறதுக்குள்ளே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஏர் நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். அடியிலெல்லாம் எதுவும் பிடிக்கவும் இல்லை, நல்லா குழஞ்சிருக்கு. இப்போ வந்து சுண்டைக்காவும் வெந்துடுச்சு நல்லா. இதை வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போது சுண்டைக்காவும் நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை வந்து பருப்பை வந்து மெதுவாக ஊற்றுங்க. தெரிச்சு விழுந்துடும் மேலே. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போது குக்கரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த குக்கரில் இருக்க பருப்பு ஒட்டிகிட்ருக்கல ஒன்று ரெண்டு, அதுக்காக. இப்போது பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மீதி உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை கிண்டி விடலாம். கிண்டி விட்டு இது ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா மிளகாத்தூளும் சுண்டைக்காயும் நல்லா வெந்துடுச்சு, பருப்பும் நல்லா வெந்துடுக்கு. இது ரெண்டும் பருப்பு வந்து சுண்டைக்காயில் ஏறுறதுக்காக ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாளித்து கொட்டிடலாம். இப்போது இது ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு அடுத்து இதில் தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணல, சாம்பாரை இறக்கிட்டு அப்படியே டேரெக்டாக தாளிப்பு கரண்டி வச்சிடலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு சாம்பாருக்கு பருப்புக்கெலாம் வந்து நெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நெய் உங்களுக்கு இல்லை, நெய் பிடிக்காது அப்படின்னா வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு பிஞ்சு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நான் இது வந்து பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருந்ததுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து சேர்த்துருக்கேன். அப்படி வந்து நீங்கள் கட் பண்ணல, பொரியலுக்கு கட் பண்ணல அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு அரை வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன வெங்காயம் இருக்குன்னா அது வந்து ஒரு 2-3 மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு இல்லை, ஓரளவு மீடியமாக வதங்கினா போதும். இப்போது நம்மளோட தாளிப்பு வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை சாம்பாரில் பொரிச்சிடலாம். இப்போது இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம் தாளிச்சது. இந்த மாதிரி சாம்பார் வச்சா டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் வேலை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
இப்போது நம்மளோட சூப்பரான சாம்பார் வந்து சுண்டைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது, சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கும்போதும், வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது நம்மளோட சுண்டைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சுண்டைக்காய்லாம் அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. காய் போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி சுண்டைக்காய் மட்டும் தனியாக போட்டு செய்கிறதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாம்பார். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.